வாங்க, எங்கள் வீட்டில் ரெண்டு குட்டி செம்பருத்தி, ஐஸ்வர்யம் செம்பருத்தி பூத்துருக்கு பார்த்தீங்களா? அழகாக இருக்குல்ல? சரி வாங்க கோலத்தை போய் பார்க்கலாம். மார்கழி பதினாலாவது நாள் கோலம் போட்டாச்சு. இது வைரக்கனி அக்கா வீட்டு கோலம். அவங்க வீட்டு பக்கத்தில் கிருஷ்ணா வீட்டில் இந்த கோலம். இந்த கோலமும் கிருஷ்ணா வீட்டில் தான். அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா இது மாவுக்கரக்கா போட்ட கோலம். அவங்க வீட்டிலேருந்து விமலா வீட்டில் இந்த கோலம். இது கற்பகம்மா வீட்டில் இந்த கோலம் பார்த்துக்கோங்க. யார் பார்த்தீங்களா கற்பகம்மா அதை வராங்க பார்த்தீங்களா, இவங்க தான். அவங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இது அமலக்கா வீட்டு கோலம். அது தங்கண்ண வீட்டு கோலம். இது ஐசி வீட்டு கோலம். இனி வாங்க நம்ம வீட்டு கோலம் போய் பார்க்கலாம். இதாங்க இன்றைக்கி நான் போட்ட கோலம். இது பிரமிளாக்கா வீட்டு கோலம். சரி வாங்க எங்கள் அப்பா வீட்டு தெருவில் போய் பார்க்கலாம். இது ஜெயாக்கா போட்ட கோலங்க. இந்த கோலத்தை அழிச்சு வச்சுருக்கா பார்த்துக்கோங்க ஒருத்தி. யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கருப்பி அழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அவங்க வீட்டு பக்கத்தில் சங்கவி வீட்டில் இந்த கோலம். இவங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி பானு வீட்டில், இது துர்கா வீட்டில். எந்தெந்த கோலம் நல்லா இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் கோலமே போடலங்க. இது சரண்யா வீட்டில், இது மகா வீட்டில் இன்றைக்கி சின்னதாக போட்டாங்க. இது உமாக்கா வீட்டில். இனி வாங்க எங்கள் அப்பா வீட்டில் போய் பார்க்கலாம். இதுதான் எங்கள் அண்ணன் பொண்ணு போட்ட கோலம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.